வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். தேசிய அளவிலான இலக்குகளை எட்டுவதற்கு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள் திறம்பட செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். டென்மார்க் உடனான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு பிரதமருடன் தொலைபேசி மூலம் ஆலோசனை நடத்தினார். மத்திய அரசின் முயற்சியின் காரணமாக இந்திய ஹஜ் பயணத்திற்கான இணையதளத்தை மீண்டும் திறக்க சவுதி அரேபியா ஒப்புக் கொண்டுள்ளது. நேஷனல் ஹெரால்டு செய்தித்தாள் முறைகேடு தொடர்பான வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் திருமதி சோனியா காந்தி, திரு ராகுல்காந்தி ஆகியோர் மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. IPL cricket போட்டியில் கொல்கத்தாவுக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பேட் செய்ய தீர்மானித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள் உள்ளூர் அளவிலும் மாநில அளவிலும் மேற்கொள்ளும் மக்கள் நலப் பணிகள் தேசிய அளவிலான இலக்குகளை எட்டும் வகையில் அமைய வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று தம்மை சந்தித்த 2023ஆம் ஆண்டு பிரிவைச் சேர்ந்த இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகளிடையே பேசிய அவர், குடிமைப்பணி அதிகாரிகள் தங்களுக்கான உரிமைகள் மற்றும் கடமைகளை மனதில் கொண்டு பணியாற்றுமாறு அறிவுறுத்தினார். மக்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அர்ப்பணிப்பு மற்றும் உறுதிப்பாட்டுடன் அதிகாரிகள் செயல்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். நலிந்த பிரிவினரின் மேம்பாட்டிற்காக சிறப்பு முயற்சிகளை மேற்கொள்ளுமாறும் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டார். இந்தியா டென்மார்க் இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று டென்மார்க் பிரதமர் திருமதி மெத்தே ஃபிரெட்ரிக்சன் உடன் தொலைபேசி வழியாக ஆலோசனை நடத்தினார். இது தொடர்பாக திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இரு நாட்டு மக்களுக்கும் பயன் தரத்தக்க வகையில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்து டென்மார்க் பிரதமருடன் தாம் ஆலோசனை நடத்தியதாக கூறியுள்ளார். உலக மற்றும் மண்டல அளவிலான முக்கிய விஷயங்கள் குறித்தும் இந்த உரையாடலில் விவாதித்ததாக திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். சிறுபான்மையின மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் நிலங்கள் சட்டவிரோதமாக எடுக்கப்படுவதை தடுப்பதற்காகவுமே வக்ஃப் திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் கொச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இம்மாநிலத்தில் உள்ள முனாம்பம் பகுதியில் உள்ள நிலத்தை வக்ஃப் நிலமாக அறிவிப்பதை அனுமதிக்க முடியாது என்று கூறினார். அனைத்து தரப்பு மக்களின் உரிமைகளும் பாதுகாக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். வக்ஃப் திருத்தச் சட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டதால் முனாம்பமில் உள்ளது போல நாட்டின் வேறு எந்த பகுதியிலும் இனி ஏற்படாது என்றும் அவர் குறிப்பிட்டார். வக்ஃப் திருத்தச் சட்ட விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் மக்களை தவறாக வழிநடத்துவதாக குற்றம் சாட்டிய திரு கிரண் ரிஜிஜூ, பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளும் இந்த சட்டத்தை ஆதரிப்பதாக தெரிவித்தார்.
மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக இந்திய ஹஜ் பயணத்திற்கான இணையதளத்தை மீண்டும் திறக்க சவுதி அரேபியாவின் ஹஜ் அமைச்சகம் ஒப்புக் கொண்டுள்ளதாக மத்திய சிறுபான்மையினர் நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து ஹஜ் யாத்திரைக்கு ஏற்பாடு செய்யும் தனியார் குழுக்களுக்கான ஒதுக்கீட்டில் யாத்திரை மேற்கொள்வோரின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டதாக வெளியான தகவல் குறித்து அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. மத்திய அரசு மேற்கொண்ட முயற்சிகள் காரணமாக மினாவில் உள்ள இடவசதி அடிப்படையில் 10,000 யாத்ரீகர்களுக்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள ஹஜ் இணையதளம் திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேஷனல் ஹெரால்டு செய்தித்தாள் தொடர்பான சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் திருமதி சோனியாகாந்தி, திரு ராகுல்காந்தி ஆகியோர் மீது அமலாக்கத்துறை இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கை விசாரித்து வரும் தனி நீதிபதி திரு விஷால் காக்னே குற்றப்பத்திரிகையை ஆய்வு செய்த பின் விசாரணையை இம்மாதம் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு சாம் பெட்ரோடா, திரு சுமன் தூபே ஆகியோரின் பெயர்களும் குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளன. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர் திருமதி பிரியங்காவின் கணவர் திரு ராபர்ட் வத்ராவிடம் அமலாக்கத்துறையினர் இன்று விசாரணை மேற்கொண்டனர். ஹரியானா மாநிலம் குருகிராமில் திரு வத்ராவுக்கு சொந்தமான நிறுவனம் நிலம் வாங்கியதில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடைபெற்றதா என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இன்று காலை அமலாக்கப் பிரிவினர் அழைத்ததன் பேரில் புதுதில்லியில் உள்ள அமலாக்கத்துறை தலைமையகத்துக்கு திரு வத்ரா சென்றிருந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
சமுதாயத்தில் அடித்தள அளவில் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சிப் பணிகளின் மூலமே இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவது என்ற இலக்கை அடைய முடியும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் நர்மதா மாவட்டத்தில் தமது நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்ட சுமார் 11 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்த அவர் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். லாச்ராஸ் கிராமத்தில் கட்டப்பட்ட அதிநவீன அங்கன்வாடி மையம், ஸ்மார்ட் வகுப்பறை மற்றும் ராஜ்பிப்லா பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மல்யுத்த பயிற்சி அரங்கையும் திரு ஜெய்சங்கர் திறந்து வைத்தார். ராஜ்பிப்லா அஞ்சலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள பாஸ்போர்ட் சேவை மையத்தையும் அமைச்சர் பார்வையிட்டார்.
குழந்தை கடத்தல் தொடர்பான வழக்குகளை விசாரணை நீதிமன்றங்கள் 6 மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட வழிகாட்டு நெறிமுறைகளை உச்சநீதிமன்றம் இன்று வெளியிட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த குழந்தை கடத்தல் தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் திரு பர்திவாலா, திரு மகாதேவன் ஆகியோரை கொண்ட அமர்வு, உயர்நீதிமன்றங்கள் கீழமை நீதிமன்றங்களுக்கு வழக்குகளை குறித்த காலத்தில் முடிப்பதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியது. குழந்தை கடத்தல் தொடர்பான வழக்குகளை தினமும் விசாரித்து தாமதமின்றி நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியது. குழந்தை கடத்தல் வழக்குகளில் ஜாமீன் கோரி தாக்கல் செய்யப்படும் மனுக்களில் முடிவெடுப்பதில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மருத்துவமனையிலிருந்து பிறந்த குழந்தை கடத்தப்பட்டால் அந்த மருத்துவமனையின் அங்கீகாரத்தை ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. மேற்குவங்க மாநிலத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் இயல்பு நிலை திரும்பி வருகிறது. மத்திய மாநில காவல்படையினர், அதிரடி விரைவுப் படையினர் உள்ளிட்டோர் இம்மாவட்டத்தில் கலவரத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். கடைகள் மற்றும் வர்த்தக நிறுவனங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இதனிடையே வன்முறையால் 2 பேர் கொல்லப்பட்ட சம்பவத்தில் காவல்துறையினர் இருவரை கைது செய்துள்ளனர். வன்முறை தொடர்பான வழக்குகளில் இதுவரை 223 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வதந்திகளை பரப்பிய 1093 சமூக ஊடகங்களை முர்ஷிதாபாத் மாவட்ட நிர்வாகம் முடக்கியுள்ளது. தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தில் ITI தொழில் பயிற்சி முடித்த இளைஞர்களுக்கு பிரதமரின் தொழில் பழகுனர் பயிற்சி திட்டத்தின் மூலம் வேலைவாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டு வருகிறது. ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் இந்த திட்டத்தின் மூலம் மிகுந்த பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டம் வேலைவாய்ப்பு பெறுவதற்கும் வருமானம் பெறுவதற்கும் வழி ஏற்படுத்தி தந்துள்ளதாக பயிற்சி பெற்ற மாணவிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
கோகுலப்பிரியா, கவர்மெண்ட் ஐடிஐயில் படித்தேன். கோப்பா டேட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் ஸ்டாஃப் சொல்லியிருந்தாங்க, இங்கே வந்து அப்ரண்டிஸ்ஷிப் மேளா நடக்குது, வந்து அட்டன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் அட்டன் பண்ணேன், அதில் செலக்ட் ஆயிருக்கேன். அண்ட் then இந்த வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே இந்த கம்பெனி மட்டும் இல்லை, நிறைய கம்பெனிஸ் வருவாங்க லோக்கல்லேருந்து. ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
என் பேர் நிவேதா. நான் கவர்மெண்ட் உமன்ஸ் ஐடிஐயில் சேலமில் கோப்பா ட்ரேட் முடிச்சிருக்கேன். இப்போ மாவட்ட திறன் பயிற்சி மேம்பாட்டு கழகத்து மூலிமா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னதுனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கே நிறைய கம்பெனிஸ் வந்திருக்கு. நாங்கள் தேடி போகிறது மூலிமா கூட இங்கே நிறைய கம்பெனிஸ் வந்திருக்கறனால எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால எங்களுக்கு கார்பரேஷனில் அப்ரண்டிஸ் மேலாவில் ஒர்க் கிடைக்கிற மாதிரி இருக்குது.
IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. சண்டிகரில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பேட் செய்ய தீர்மானித்துள்ளது. இந்திய பளுதூக்கும் சம்மேளனத்தின் தடகள ஆணைய தலைவராக மீராபாய் சானு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். துணைத் தலைவராக சதீஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய அளவிலான இலக்குகளை எட்டுவதற்கு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள் திறம்பட செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார்.
டென்மார்க் உடனான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு பிரதமருடன் தொலைபேசி மூலம் ஆலோசனை நடத்தினார். மத்திய அரசின் முயற்சியின் காரணமாக இந்திய ஹஜ் பயணத்திற்கான இணையதளத்தை மீண்டும் திறக்க சவுதி அரேபியா ஒப்புக் கொண்டுள்ளது. நேஷனல் ஹெரால்டு செய்தித்தாள் முறைகேடு தொடர்பான வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் திருமதி சோனியா காந்தி, திரு ராகுல்காந்தி ஆகியோர் மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. IPL cricket போட்டியில் கொல்கத்தாவுக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பேட் செய்ய தீர்மானித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.